வணக்கம், நான் உங்கள் வைகை ராஜா. இப்போது ஒரு மனிதனுடைய வினோதமான உணவு பழக்க வழக்கங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது யாருமே யோசிக்காத கொஞ்சம் வித்தியாசமான உணவுகள் பற்றி பேச போகிறோம். இப்போது நடிகர் சத்யராஜ் இருக்கார் இல்லையா, அவருக்கு எல்லாரும் பூரியை வந்து பூரி கிழங்குலையோ அல்லது வடகரியிலையோ வச்சு சாப்பிட்டு தான் பழக்கம். ஆனால் நம்ம சத்யராஜ் சாருக்கு பூரியை வந்து குலோப் ஜாமில் முக்கி அதை அப்படியே குலோப் ஜாமை நடுவில் வச்சு பூரியை வந்து அப்படி மடித்து அப்படி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அதே சத்யராஜ் சாரு இன்னொரு இன்னொரு சம்பவத்தை சொல்லியிருக்காப்புல. நம்ம எம்ஜிஆர் அவர்கள் மாட்டுக்கார வேலன் படத்தில் நடிக்கும்போது அவருக்கு ரொம்ப பசி. அப்போ பசிக்கும்போது என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு தயிர் சாதம் தான் இப்போதைக்கு ரெடியாக இருக்குது சார், இன்னும் சாப்பாடு வரலன்னும் போது அப்போ தயிர் சாதத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த தயிர் சாதத்துக்குள்ளே லட்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, ஸ்வீட் லட்டு, அதை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சு ஒரு அடி பயங்கரமாக சாப்பிட்ருக்காப்புல. சார் என்ன சார் இப்படி சாப்பிட்றீங்கன்னு கேட்டதுக்கு, எனக்கு பொதுவாகவே தயிர் சாதத்தில் லட்டை பிணைஞ்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் ஐயா அவர்கள், எல்லாரும் omelette, half boil, full boil இப்படி தான் சாப்பிடுவோம். ஆனால் நம்மால் நல்லி எலும்பு ஆம்லேட், நல்லி எலும்பு ஆம்லேட் மதுரையில் கோனார் கடையில் அவர் மட்டும் சாப்பிட மாட்டார். அவர் கூட நடிக்கிறவங்க, அவர் கூட நண்பர்களாக பழகுறவங்க, அவங்க எல்லா பேர்த்துக்கும் வாங்கி கொடுப்பாரு. ஸோ அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட். அதுக்கப்புறம் ஆதி படத்தில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் மலை கொட்டுற மலையில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது. பொதுவாகவே ஐஸ்கிரீம் வந்து நல்லா வெயில் அடிக்கும் போதோ ஒரு மாதிரி வெக்கையாக இருக்கும் போதோ கொஞ்சம் ஜில்லுன்னு எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லோரும் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா கொட்டுற மலையில் ஜில்லுன்னு இருக்கும்போது ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது தான் ரொம்ப விபரீதமானது. இளநீயில் சரக்கு. அதாவது நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருப்போம், சோடா, கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் இளநீயில் சரக்கை ஊற்றி சாப்பிட்றது அது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஒரு சின்ன ரிக்வஸ்ட், சமீபத்தில் ஒரு டாக்டர் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நீங்கள் தண்ணியை மிக்ஸ் பண்ணி சரக்கு அடிச்சும் போது கூட உடம்புல எந்த விதமான நோயும் வந்து உங்களை தாக்காது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் சோடா, கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் கலந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு பத்து டு முப்பது பர்சன்ட் வந்து உங்கள் உடம்பை பாதிக்கும். மற்றபடி பெருசாக எதுவும் இது பண்ணாது. ஆனால் இளநீங்கிற ஒன்று நம்ம உடம்புல இருக்கிற அனைத்து ரத்தத்துலேயும் போய் சேர்றதுனால இளநி இளநி வந்து அப்போது அந்த இளநிக்குள்ளே நீங்கள் சரக்கை ஊற்றி சாப்பிடும்போது அது நம்ம உடம் உடனடியாக நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை போய் பாதிக்கும், நம்ம உயிருக்கே ஆபத்து. ஸோ இந்த மாதிரி எனக்கு தெரிந்த வரை வினோதமாக சாப்பிட்ற வழக்கங்களை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக யாராச்சும் சாப்பிட்றவங்க இருந்தாங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் உங்கள் வைகை ராஜா. நன்றி, வணக்கம், பாய்.